British பங்களோன்னு தான் இந்த ஏரியாவை எல்லாமே சொல்லுவாங்க.
Assigned a governor in every place, and they come there and rule there.
Governor. Okay. Ruled okay.
Very dangerous.
வணக்கம் நண்பர்களே, இன்னும் ஒரு காலை சந்திக்கிறதுல மிக மிக மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து பாகிஸ்தானில் வந்து பஞ்சாப் மாநிலத்தில் Sargodha செக் 71 ஜுனூபின்னு சொல்கிற இடத்துல தான் நம்ம இருக்கிறோம்.
हाँ, क्या कार ਜਾਣੀ ਹੋਵੇ ਕਿਤੇ ਕਿਤੇ ਜਾਂਦੀਆਂ।
இங்கே பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜுனூபி அதே மாதிரி ஷொமாலின்னு சொல்லி ரெண்டு வகையாக பிரிப்பாங்க. ஸோ சர்கோதாவில் இருக்கிற இந்த செக் 71 கூட ரெண்டு இருக்கும். அதாவது சவுத் ஈஸ்ட்னு சொல்கிற மாதிரி தான் இவங்க ஷொமாலி ஜுனூபின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வந்து இந்த vlogல என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், எல்லா பிளேசஸ்லேயுமே பிரிட்டிஷ் மக்களுடைய ஆட்சி வந்து இருந்துச்சு. எல்லா இடத்துலையுமே அடிமைப்படுத்தி வச்சாங்க. பொதுவாக இந்தியாவை பொறுத்த அளவுக்கு இருக்கட்டும், அதே மாதிரி ஸ்ரீலங்கா, அதே மாதிரி பாகிஸ்தான்லேயும் வந்து பிரிட்டிஷுடைய ஆட்சி காலம் இருந்திருக்கும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நம்ம இங்கே பாகிஸ்தானில் Sargodha நகரத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து பிரிட்டிஷ் ஆண்ட இடங்கள், அதாவது பிரிட்டிஷ் மக்களால் பாவிச்ச விஷயங்கள், அதாவது அவங்க பாவிச்ச பழமையான வீடுகள், இந்த மாதிரி விஷயத்தை தான் நம்ம இந்த vlogல பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம லாகூரில் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண வீடியோஸ் எல்லாமே. கண்டிப்பாக உங்களோட ஆதரவை வந்து எதிர்பார்க்குற நிறைய நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பார்க்கலாம். இங்கே பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களோட வாழ்க்கை வழிமுறை எல்லாமே டோட்டலி வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். நிறைய விஷயங்கள், புது புது கல்ச்சர்ஸ், நிறைய மக்களுடைய செயற்பாடு எல்லாமே வித்தியாசமாக தான் இருக்கும். இங்கே பாருங்கள் இந்த ஏரியாவே எப்படி இருக்குன்னு.
ਉਹ ਤਾਜੀ ਖੋਡੀ, ਉਹ ਤਾਜੀ ਖੋਡੀ ਉਹ।
இந்த ஏரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் கைஸ் இருக்கும். இங்கே இருக்கிறது தான் அந்த வீடு. கொஞ்சம் இருங்க கேட்போம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
Walaikum salam.
वालेकुम सलाम।
ठीक हो?
ठीक ठाक, अल्हम्दुलिल्लाह। आप सुनाएं?
मेरा मेरा तुम्हारा आकाश वडाइश, वलीद वडाइश वडाइश।
तुम्हारा ठीक है, पढ़ाई
अच्छा, I am Shahroz Wadaich.
Okay okay.
अच्छा, tell me about this
This is the home of British when they ruled here, and all the lands include 71 chak under their
here. So it means before how many years they ruled?
before 1947, they lived there.
1947. Okay.
After the partition, this land, this is called Bangla.
Bangla,
This land goes under the Pakistani government, and
Pakistani government. So now it's Pakistani government is
yeah, now is under the Pakistani government.
okay. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடம் வந்து பாகிஸ்தான் கவர்மெண்டால தான், அதாவது அவங்க தான் இப்போ எடுத்திருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வந்து பிரிட்டிஷ் இந்த ஏரியாவே சொல்லுவாங்க. பிரிட்டிஷ் வந்து ஆண்ட இடம்ன்றதால இனியும் பிரிட்டிஷ் பங்களோன்னு தான் இந்த ஏரியாவை எல்லாமே சொல்லுவாங்க.
Before the partition, the India and Pakistan is the same country, yeah?
Yes, same country.
Same country.
And British rule.
So the British Indian peoples also lived here.
Yes, British and Indian people, Sikhs also lived there in Pakistan.
Ah, acha.
After the partition, most of the Sikhs and Hindus were going there, and Muslim came here.
Partition.
And majority of Muslim in Punjab that time, and also now also Muslim, majority of the Muslims.
Punjab. That time. Acha. Now also Muslim. Acha.
Mm.
So இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1947க்கு முன்னாடி வந்து இந்தியா பாகிஸ்தான் வந்து ரெண்டு நாடுகளுமே ஒரே ஒரு நாடாக தான் வந்து இருந்திருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பிரிட்டிஷ் வந்து ரெண்டு நாட்டையுமே பிரித்தாங்க. அந்த பிரித்த டைமில் வந்து 10 days வந்து டைம் கொடுத்தாங்களாம். அந்த 10 டேஸில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால இருக்கிறவங்க அங்கால போகலாம், அங்கால இருக்கிறவங்க இங்கால வரலாம், நாடு பிரிக்கிறதுக்கு முன்னாடி. ஸோ அந்த டைமில் நிறைய இந்து மக்கள் வந்து இங்கேருந்து அங்கால குடியேறிந்ததும் அங்கால இருக்கிற முஸ்லீம் மக்கள் வந்து இங்கால வந்து குடியேர்ந்து வந்தாகவும் குறிப்பிடப்படுது. இந்த கட்டிடங்கள்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, வேற லெவலுங்க. So the British people lived here or British governor or someone,
British governor time.
governor time.
In every
This is British local people home or the majors or someone like
they major like they assigned a governor in every place, and they come there and rule there.
governor. Okay. Ah, ruled. Okay. So பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல வந்து
That's this is and this is the main house of the British.
main house. Okay. So இந்த Sargodha நகரத்தில் வந்து பிரிட்டிஷ் காலத்தில் வந்து அவங்க கவர்னர் அவங்களோட ரூல் கீழே தான் இருந்துச்சு எல்லாமே. நம்ம ஸ்ரீலங்காவை பொறுத்தளவுக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்தியா பொறுத்தளவுக்கும் நான் அப்படி இருக்கும்னு தான் நினைக்கிறேன். I'm not sure. நான் அது கண்டிப்பாக இந்தியா போகிற டைமில் அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு போடுவேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க ஆட்சி செஞ்ச இடமாகத்தான் இது இருந்திருக்கு. ஸோ பொதுவாக இந்த இடத்துல தான், இந்த வீட்டில் தான் அவங்க வந்து மெயினாக இருப்பாங்களாம். So now it's belong to Pakistani government, right?
Yes, it is now under the Pakistani government,
Acha.
and there are a lot of bungalows in our Sargodha region, like that.
Ah, Acha.
About 10 kilometers from here, there is one more, and if we go north side, 10 kilometer or 15, there is one more.
Ah, another one. இங்கே பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வீடுகள், அதாவது பிரிட்டிஷ் காலத்தில் ஆண்ட வீடுகள் வந்து இங்கே எல்லா இடத்துலையுமே இருக்கு. இன்னும் ஒரு 2 கிலோமீட்டர் போகல இன்னும் வீடுகள். யா, ஆ, another one. அங்காலையும் பாருங்க, அங்கால இருக்கு அப்படியே. இங்கால இருக்கிறது தான் வீடு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏரியா வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது, சொர்க்கம்ன்றே சொல்லலாம். இங்கே பாருங்க, அந்த காலத்தில் அவங்களோட கட்டப்பட்ட கட்டிடங்கள், ஷேப், அமைப்புகள். இதே மாதிரி ஒரு விஷயத்தை தான் நீங்கள் வந்து நம்ம லாகூர் ஃபோர்ட்டை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண டைமில், லாகூர் கோட்டையை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண டைமில் பார்த்துருப்பீங்க. அவங்களோட கட்டிட அமைப்பு எல்லாமே ரொம்ப ரொம்ப வித்தியாசமுங்க.
Okay.
Everything is a different type, huh?
This is different type. All type.
Different type, all type.
Orthodox.
Akasha Vadajin British home. Acha?
Okay, okay. Feroz.
Yeah. அங்கே பாருங்க மாடு. இங்கே வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எருமை மாடில் வந்து பெரிய சைஸில் இருக்கும், அவ்வளோ பெரிய சைஸில் இருக்கும்.
आगे नहीं जाना, गिर ना जाते
ஸ்ரீலங்காவில் வந்து நார்மலான எருமை மாடுகள் பார்த்தீங்கன்னா ஓரளவான சைஸ் தான்.
वीडियो बनदी पई
பட் இங்கே இருக்கிற எருமை மாடு எல்லாம் அவ்வளோ பெருசாக இருக்கும். எருமை மாடு ஏரியாவே எப்படி இருக்குன்னு பாருங்க.
देखिए वो देखना चाहिए। बस बस dangerous, very
அச்சா, dangerous.
It is very old.
dangerous. No Sheroz, no, very dangerous.
It will go down.
हाँ, इस साइड जाओ।
ரொம்ப பழமையான கட்டடம், இங்கெல்லாம் போவானான்னு சொல்கிறாங்க. என்ன சொன்னால் நம்ம போனால் அப்படியே கீழே போயிடுவோம்.
लो मोल तो नहीं लो। बनदी पई है।
அப்படியே வந்து அங்கால வந்து அந்த அவங்களோட பிரிட்டிஷ் பாவிச்ச அந்த வீடு இருக்குது. அவங்க அந்த டைமில் பாவிச்ச இதை பாருங்கள், கிணம் இருக்குது இங்கே.
हम राह बने।
தண்ணி யூஸ் பண்ணது இல்லாமல் இங்கே பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் நம்ம பெடிஃபீல்டு இருக்கிற மாதிரி வயல் இருக்கிற மாதிரி இங்கே ஃபுல்லாகவே வீட்டாக இருக்கும். இங்கே மக்கள் வந்து யூஸ் பண்ணுற ரொட்டி கூட வீட்டால் பாவிச்ச ரொட்டி தான். இங்கே பாருங்க எப்படி இருக்குண்டு. ஆத்தி, this is the well.
This is the well.
So how they using water? How they taking water? They are using any machines or like bucket?
Buckets and machines also. I don't know, but
Okay, okay. The stairs also there.
these are the stairs. If anything happen there, they will go and
They will go down in.
सारे मच्छी होनी है।
solve the problem.
ओ जी होनी है ये लीव शायद।
பாவிச்ச கிணத்தை பாருங்க எப்படி இருக்குன்னு. So this is a form. Recently they added this, so this format is from. So இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து இப்போ ரீசனாக தான் இது இப்போ கைப்பற்றினதுக்கு பின்னால் வந்து இதை அமைச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் ஒரு கிணறு தான் இருந்திருக்கும். அதில் வந்து வாளியை போட்டு அவங்க எடுத்தான் அப்படியே யூஸ் பண்ணியிருக்காங்க எல்லா விஷயத்துக்குமே. பொதுவாக நம்ம நாட்டில எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மாடு தான் யூஸ் பண்ணுவோம், வண்டில் மாடு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குதிரை நார்மலாக யூஸ் பண்ணாங்க. It's a horse or pony?
Yeah.
Horse.
This is the horse.
Horse, horse, right?
No, pony.
Pony?
Huh. No. Tico.
ਵੇਖੀਏ ਭਰਾਵਾ। Hello ओ चौधरी आ, ओ चौधरी आ जा।
ਉਹਦੇ ਪਿੱਛੇ ਮਾੜਾ ਮਾੜਾ ਜਾ।
तो साडा मोटरसाइकिल श्रीलंका पड़ गया जी।
இங்கே பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டுக்கு வந்து கந்தம்னு சொல்லுவாங்க. பெம்போ பெம்போ.
Bamboo, This is bamboo.
அச்சா, மூங்கில பாருங்க எப்படி கட்டி கட்டி வச்சிருக்காங்கன்னு சொல்லி. Fully bamboo, Fully bamboo.
Yeah, fully bamboo.
அச்சா, bamboo biryani
Bamboo biryani.
No, <laughs> Okay, okay.
in Sri Lanka very famous bamboo biryani.
अच्छा जी, वो लेके आनी थी ना हमारे लिए, वो लेके क्यों नहीं आए?
Walid, this one.
This one is citrus, orange.
Oh doggy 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 की हैन मसेर
Oh, oh,
எருமை மாட்டு சைஸை பாருங்களேன் எப்படி இருக்குண்டு.
tractor Sharoz tractor Sharoz tractor
இங்கே பாருங்க, tractor for what using
for what use की पैंदा for what use
usage
tractor.
tractor
tractor. Okay,
Used for cultivation of fields.
पट्ठे कुतरने machine
cultivation. Acha, for orange cultivation also using நெய்.
No, orange.
Ah okay. இங்கே பாருங்க புல்லு. இந்த மாட்டுற சைஸை பாருங்க, இந்த எருமை மாட்டுற வேற லெவல். இது உங்களுக்கு கேமராவில் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் விளங்கும், பட் நேரில் பார்க்கல வேற லெவலில் இருக்குதுங்க.
उत्ते बह जा।
Definitely.
செம்ம பெருசு. Per day how many liters milk?
Different. Some gives 5, 4, more and different.
Okay, more and more. Acha Okay. இது ஒரு குறிப்பிட்ட லிமிட் இல்லை, ஒரு ஒரு இதில் வந்து இது பாருங்கள் எப்படி இருக்குண்டு. இந்த மாதிரி எருமை மாட்டில் வந்து ஸ்ரீலங்காவில் வந்து பார்க்க முடியாது. டிஃப்ரெண்ட்டாக இருக்குது தானே இது. கேமரா பிடிக்கும், ஹீஸ் லுக்கிங். ஆ
<laughs>
இங்கே பாருங்க, this is another one cow.
Cow, cow.
It's cow,
ओ नहीं कुछ नहीं कुछ नहीं कुछ।
it's cow and that is buffalo.
It's cow. Buffalo.
Buffalo. மாடை பாருங்க, மாடும் வந்து அதே சைஸில் தான் இருக்குது.
हेलो जी खोते दा बच्चा भी आया जे।
செம்ம. ஏ பக்ரி,
Bakri, goats.
बकरी
பக்ரி மாடு, சாரி ஆடு, ஆடு. That one baby மாடு.
baby उसका ओदा जे खोते दा बच्चा
This one
Donkey.
donkey கழுதை.
नेड़े ना जाई खोता हथ मारे
No. <laughs>
No ஆ அச்சா.
very dangerous.
இங்கே பார்த்தீங்களா, இதை வந்து பொதுவாக இங்கே வந்து கழுதையை வந்து ஏன் இங்கே வளர்ப்பாங்கன்னு சொன்னால் சுமை தாங்கி, அதாவது இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்காக, ஜாமான்களை தூக்கிட்டு போகிறதுக்காக, அந்த மாதிரி விஷயத்துக்காக தான் கழுதையை யூஸ் பண்ணுவோம்.
ये ले ले दिया बड़ी सोहनी तेरी खानी आग से रहना।
இங்கே பாருங்கள் கழுதை, மாடு பால் கறக்குறாங்க அங்கே பாருங்கள்.
अच्छा चंगी
மாடு, அதே மாதிரி கோழி, ஆடு வந்து நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரி அதே சைஸில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள் சேவல்.
இங்கால சைடில் பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்னும் ஒரு மர வகை இருக்குது பாருங்கள். இது வந்து ஆரஞ்சு தான், பட் ஆரஞ்சில் வந்து முசாமியா, முசாமி ஸ்மால் கைண்டு.
Yes.
இது வந்து சின்ன ஆரஞ்சா, More sweet.
Small kind and sweet, more sweet.
அச்சா, So இதில் வந்து சின்ன ஆரஞ்சு இருக்குமாம்.
Kinnu.
அதே மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம ஆரம்பத்தில் பார்த்த மாதிரி இதுக்கு வந்து கின்னுன்னு சொல்கிறாங்க. So kinnu means a big orange size,
Kinnu means orange, big size.
big size orange. அச்சா,
Barish.
It's a little bit bitter in taste.
Wow,
Barish. Wow, nice.
மழை பெய்யுது. மழைக்கு வந்து பாரிஸ் இல்லையா, Paris rain, Rain Paris.
It's rain.
அவ்வளோ க்ரீனிஷாக இருக்குது இந்த இடமே ஃபுல்லாகவே, வேறு லெவலில் இருக்குது. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் பொதுவாக சின்னதாக இருந்தாலுமே இந்த இடங்கள்ல இருக்கிற வீடுகள் எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குண்டு, வேறு லெவலில் அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது.
Chaudhary Nawaz बोल है।
ஒவ்வொரு வீடுகளும் இங்கே ஒரு வீடு, அங்கே ஒரு வீடு அப்படின்னு சொல்லி வீடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள் இந்த வீடு எல்லாமே பாருங்கள் எப்படி இருக்குண்டு.
इधर ही बात करूँगा।
ஆனால் ஏரியா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சின்ன ஒரு கிராமம் மாதிரி உள்ளுக்கு தான் இருக்குது.
जी
இருந்தாலும் இடம் எப்படி இருக்குது, வேறு லெவல்.
And chips.
இன்னும் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்டிங்கை பாருங்கள், இது வந்து அவ்வளோ புதுசாக இருக்குது. நம்ம ஸ்ரீலங்காவில் பார்த்துருப்போம், இதில் வந்து ரெட் கலர் தான் பார்த்துருப்போம். இப்போ வந்து இதில் ப்ளூ கலர் வந்திருக்கு. குடிச்சு பார்த்தா டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது.
New colour भी है।
அப்படியே வந்து இங்கே பெட்ரோல் ஷெட்டு வந்து இங்கேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டவுனுக்கு போகிறதுக்கு 20-25 கிலோமீட்டர் இருக்கும். அதனால் இங்கே என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அப்படியே சின்னதாக ஒரு பெட்ரோல் அந்த அப்படியே பம்பை செட் பண்ணி அப்படியே இங்கே பாருங்கள் உள்ளுக்கோ இந்த இதில் வந்து பெட்ரோலை நிரப்பி வச்சுருவாங்க. ஸோ இதில் வந்து 100 லிட்டர், சாரி 1000 லிட்டர்ஸ் வந்து நிரப்பி வைப்பாங்க. அதில் 1000 லிட்டர் வந்து டீசல். ஸோ இங்கே பாருங்கள்,
पता लगा एजेंसियां ना पै जाना।
இப்படி சின்ன சின்ன பைக்ஸுக்கு எல்லாமே இங்கே இருக்கிறதால அப்படியே வந்து பெட்ரோல் வந்து ஈஸியாக வந்து ஃபில் பண்ணிக்கலாம்.
ठीक मैं नहीं बस।
இங்கே இந்த இடத்துல வந்து நம்ம இப்போ அப்படியே வந்தீங்க அதில் ஃபுல்லாக அங்கே சுற்றி பார்ப்போம்னு சொல்லி வந்துட்டு இருந்தேன். இந்த இடத்துல பாருங்கள், சூரியன் வந்து அப்படியே வந்து மறையுது, வேறு லெவலில் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து மரம் ஒன்று இருக்குது. இது என்ன மரம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பப்பாசி மரம். ஓகேயா? ஸோ இந்த பப்பாசி மரத்துக்கு வந்து what's called in Urdu
पपीता।
பபீதா. அச்சா, இதுக்கு வந்து உருதுல வந்து பப்பீத்தான்னு சொல்லுவாங்க. அப்போ எனக்கு தூரத்துலேருந்து பார்க்கல என்னென்னு விளங்கல. அப்போவும் எனக்கு சும்மா ஒரு டவுட் வந்து இருந்துச்சு, இது வந்து பப்பாசியாக தான் இருக்கணும்னு சொல்லி. அதுக்கு பிறகு இப்போ வந்து பார்த்தேன்னு சொன்னாங்க, இங்கே பாருங்கள் எவ்வளோ பப்பாசின்னு சொல்லி. பப்பீத்தா பப்பீத்தான்னாங்க. நானும் பார்த்துட்டு என்னடா இது புதுசாக இருக்குமோ அப்படின்ட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். இந்த இடத்துல பாருங்கள் ஃபுல்லாக அப்படியே வந்து பப்பாசி தோட்டம் தான். இங்கே ஆரேஞ்ச் எல்லாமே இருக்குது இங்கே. ஸோ இந்த வீடியோ வந்து நான் இதோட வந்து ஃபினிஷ் பண்ணிக்கொள்கிறேன். ஸோ இந்த ஏதோ ஒரு காரணத்துக்காக இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரைக்கும் உங்களோட வீடியோ. பாய்.